ப்ளவுஸை நம்ம டெலிவரி கொடுக்கறதுக்கு லேட் பண்ணுறதே ஹூக் வைக்கிறதுக்கு தாங்க. அந்த ஹூக்கை எப்படி மிஷினில் ஈஸியாக வைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஊக்குப்பட்டி வைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு நீளமாக நீங்கள் எப்போவுமே எப்பவும் போல் ஒரு கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தை வந்து நீங்கள் எப்படி அடிப்பீங்க, அதாவது டபுளாக அடிப்பீங்க. இதில் வந்து நீங்கள் சிங்கிளாக அடிச்சிருங்க. அடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மேல் தையல் போடணுங்க. மே மேல் தையல் வந்து போட்டு எடுத்துருங்க. மேல் தையல் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஐப்பட்டி எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு எங்கெங்கே ஹூக் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஹூக் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கரெக்டாக அந்த இடத்துக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னொரு கிளாத் ஒன்று எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அதைய ஒரு ஒரு அரை இன்ச்சு கூட இல்லாமல் ஒரு சன்னமாக நீங்கள் வந்து அதை வந்து மடித்து அடிச்சிடணும். கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த ஹூக் வந்து மாட்டுறதுக்காக தான் அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு தையலை ஒரு கால் இன்ச்சு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்து அடித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அதையும் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த முதல்ல நீ நீங்கள் தையல் அடிச்சிருப்பீங்க இல்லையா, அது மேலேயே வச்சு அடிக்கணுங்க. அடிக்கும்போது நீங்கள் எப்படி we piece போடுவீங்க அதே மாதிரியே வைக்கணும். ஒரு ஹூக் மாட்டுறதுக்கு மட்டும் அந்த திருப்புற இடத்துல மட்டும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஊசியை வந்து லைட்டாக தூக்கி எடுத்துக்கணும், அதாவது கேப் விட்டுக்கணும். அதில் வந்து நம்ம ஹூக் மாட்டி எடுப்போம். அதனால அந்த கேப் விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். அதனால் இது உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை தெளிவாக பொறுமையாக பார்த்தீங்கனாலே போதுங்க. இப்போ நம்ம அடிச்சுட்டு வரோம், தையல் அடிச்சுட்டு வரோம் இல்லைங்களா. இப்போ இங்கே ஒரு கொ ஒரு தையல் உள்ளே வச்சு தான் மிஷினில் ஊசியை உள்ளே வச்சு தான் திருப்புறோம். ஒரு ஜக்கா அடிச்சுக்கிட்டோம். அடிச்சுட்டு நீங்கள் வந்து மிஷினை ஊசியை தூக்கி வைக்கிறீங்க. தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த we piece எப்பவும் போல் அடிக்கிறீங்க. We piece வந்து ஜாயின் போடுறீங்க. ஜாயின் போட்டு திருப்பி அடுத்த அடுத்த ஹூக் பீஸுக்காக நீங்கள் அதையும் அப்படித்தான் ரெடி பண்ணுறீங்க. அந்த ஒரு இடத்துல அந்த நேர் வர இடத்துலையும் மட்டும் நீங்கள் மிஷினை தூக்கி வைக்கணும். எதுக்காக அப்படின்னா அந்த ஊக்கில் ஊக்கை வந்து அந்த கேப்பில் தான் நம்ம மாட்ட போகிறோம். அதுக்காக அந்த மாதிரி வைக்கணுங்க. நம்ம நீங்கள் இந்த வீடியோவை ஒன்றுக்கு ரெண்டு தடவை தெளிவாக பார்க்குறீங்க அப்படிங்கும்போதே உங்களுக்கு ஈஸியாக புரியுங்க.
நான் பேசுகிறது உங்களுக்கு சில டைம் டிஸ்டர்பாக இருந்ததுன்னா மியூட் பண்ணிவிட்டு வீடியோ மட்டும் பாருங்கள். சில டைம் பேசுகிறத மட்டும் கவனிக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது இந்த மெத்தட் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னு கேட்குறீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிடுவோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹூக் வச்சு கொடுக்குறக்காகவே ரொம்ப லேட் பண்ணுவோம். இதனாலேயே நம்ம வந்து யாராவது ஆள் இருக்கிறாங்களான்னு தேடுவோம். இப்போல்லாம் ஹூக் வைக்கிறதுக்கு எங்கே ஆள் கிடைக்கிறாங்க, ஆள் கிடைக்கிறது இல்லைங்களா? அதனால் இந்த ஊக்கு வைக்கிற பெரிய பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டு சைடும் மடிக்கிற அளவாக விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு பீஸ் கரெக்டாக நீங்கள் வந்து சேமாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் ஹூக் வந்து முதல்லையே எடுத்து ஹூக் வந்து நீங்கள் விரித்து வச்சிடணும். விரித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் மாட்டுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அஞ்சு ஹூக் எடுத்துக்கோங்க. அந்த ஹூக்கு இந்த பாருங்களேன், இந்த இந்த மாதிரி கொஞ்சமாக லைட்டாக விரித்து வச்சுருங்க. விரித்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்துருங்க, அடுத்த பீஸும் எடுத்துருங்க. அந்த அடுத்த பீஸ் நீங்கள் குட்டியாக தான் கொடுத்து அடிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு கேப் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் வந்து மிஷினில் வந்து அந்த இடத்துக்கு அடிக்கும்போது அந்த we piece அடிக்கும்போது லைட்டாக தூக்கி விட சொன்னேன் இல்லையா, எதுக்கு அப்படின்னா அந்த ஹோலுக்காக தான். அந்த ஹோலில் நீங்கள் மாட்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து ஹூக் மட்டும் உங்களுக்கு வந்துடும். இப்போ பார்த்திங்களா, அழகாக நம்ம ஹூக்கை வந்து உள்ளே மாட்டியாச்சுங்க. இந்த வீடியோவை நீங்கள் நல்லா தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு நான் டீட்டெயிலாகவே இந்த வீடியோவை பொறுமையாகவே காமிச்சிருக்கிறேன். அதனால் இந்த மாதிரி நீங்கள் எல்லா ஹூ ஹூக்கையுமே எல்லாத்தையுமே மாட்டிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மடித்து அடிக்கணும் இல்லையா. துணி ரொம்ப வந்து மொந்தமாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கிளாத்தை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுலேயும் துணி மொந்தமாக தான் இருக்குது. அதனால கிளாத்தை கொஞ்சம் நம்ம கட் பண்ணிக்கிறோம். ஏன்னா மூணு பீஸ் இருக்குது இல்லையா, நம்ம வந்து ஹூக் வைக்கிறோன்னா ரெண்டு பீஸ் தான் கொடுப்போம். இதில் மூணு பீஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மொந்தமாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் கட் பண்ணிவிட்டு கரெக்டாக பார்த்து, அதாவது உள்ளே இருக்கிற ஒரு பீஸ் கூட நீங்கள் கொஞ்சமாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அழகாக இந்த மாதிரி மடிச்சுட்டு எப்போவுமே நீங்கள் தையல் அடிப்பீங்க இல்லையா, இங்கே ஸ்டார்ட் பண்ணி தையல் அடிச்சிருங்க. தையல் அடிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஹூக் ஹூக் வந்து உங்களுக்கு மிஷின்லேயே ரெடி பண்ணிட்டோம். இப்போ வேணும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக ஒரு தையல் போட்டு கொடுக்கலாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த தையலும் போட வேண்டியதில்லை. இதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குங்க. நீங்கள் தைச்சி எடுத்து பாருங்கள், உங்களுக்கு வேலையே முடிஞ்சிருங்க. மிஷின் லூட்டு ப்ளவுஸ் கீழே வருதா உடனே நம்ம டெலிவரி கொடுத்துடலாம். அதனால் நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா லைட்டாக தட்டி விடணுங்க. எதுக்கு அப்படின்னா இப்போ ஹூக் வந்து வைக்கும்போது நம்ம என்ன பண்ணியிருந்தோம், லைட்டாக விரிவாங்கி தானே நம்ம உள்ளே மாட்டினோம். அதனால நம்ம வந்து ஹூக்கை தட்டி விடணுங்க. இப்போ அழகாக உங்களுக்கு ஹூக்கு ரெடி ஆயிடுச்சு.